இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 38ஆம் நாள். பாருங்கள் நண்பர்களே, சூரியன் வந்து மேகக்கூட்டத்துக்கு பின்னாடி இருக்குது. மரத்தை விட்டு ரொம்பவே தள்ளி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒரு பெரிய பாறைக்கு பின்னாடி இருந்து சூரியன் வர்ற மணிக்கு இருக்குது. அழகாக இருக்குது நைட் சூரிய உதயம் சூப்பராக இருக்குது. பாருங்க, காலை ஒளிக்கட்டையில் தான் மரம் ப்ரௌன் கலராக தெரியுது. ஆரஞ்சு நிறத்தில் சூரியன் வந்து சுத்தமாக வெளியே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா? சூரியன் நாண்டு போயிட்டே இருக்கார். ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றம் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு எப்படி தெரியுதுன்னு. மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you friends.